வணக்கம். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சவாலாக இருக்கின்றார் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவிற்கு தெரியாத விடயங்களில் சுபசிங்கவின் அழுத்தத்தின் பெயரிலேயே தலையிடுவதாக தெரிய வருகின்றது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் தனிப்பட்ட உதவியாளராக கடமை புரியும் சுபசிங்க என்ற போலீஸ் உத்தியோகத்தர் பல்வேறு குற்ற செயல்களை புரிந்தவர்களை வழக்குகளில் இருந்து விடுவிப்பதற்கு பல வழிகளில் உதவுவதாக தெரிய வருகின்றது. குற்றவாளிகள் குறித்து தெரியாமல் திலக் தனபாலவும் அவர்களை விடுதலை செய்யுமாறு போலீஸ் நிலையங்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். குற்றங்கள் புரிகின்ற பலருக்கும் சுபசிங்கவுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு காணப்படுகின்றது. அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் செல்கின்ற போது சுபசிங்க வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் திலக் தனபால மூலம் அவர்களது கைதினை தடுத்து வருகின்றார். போலீஸ் அதிகாரிகளின் பதவிகள் குறித்து அறியாத பொதுமக்களிடம் தான் தான் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் என்று சுபசிங்க கூறுகின்ற விடயமும் அம்பலமாகியுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரின் கைபேசியில் துப்பாக்கி படம் ஒன்று காணப்பட்டது. அந்த துப்பாக்கி படத்தினை அனுப்பியவரது வீட்டினை சோதனை செய்வதற்கும் அவரை விசாரிப்பதற்கும் போலீசார் நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்றிருந்தனர். இந்நிலையில் போலீசாரை சோதனை மற்றும் விசாரணை நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாதவாறு தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுபசிங்க என்பவர் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் திலக் தனபால மூலமாக இந்த தடையை ஏற்படுத்திய விடயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அத்துடன் மேற்படி கைது செய்யப்பட்ட நபரும் துப்பாக்கி படத்தினை அனுப்பியவரும் நாமல் ராஜபக்ஷவின் சகாக்கள் என்று அறிய முடிகின்றது. யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர், யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோர் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று துடிப்புடன் செயற்பட்டாலும் அதற்கு வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் முட்டுக்கட்டையாக இருக்கின்ற விடயம் தெரிய வந்துள்ளது. கடமையை சரியாக செய்ய விரும்புகின்ற போலீசாரும் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அலுவலகத்தில் இருந்து வருகின்ற அழுத்தம் காரணமாக சரியான சேவையை செய்ய முடியாத நிலையில் உள்ளனர். இது அனுரவின் ஆட்சிக்கும் இழுக்கை ஏற்படுத்துகின்றது. அத்துடன் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் திலக் தனபால பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர் என்பதால் அனுரவின் ஆட்சிக்கு இழுக்கு ஏற்படுத்துவதற்காக இவ்வாறு செய்கின்றாரா அல்லது சுபசிங்கவின் ஆட்டத்திற்கு இடம் கொடுக்கின்றாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. வடக்கு மாகாணத்தில் சிறந்த போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருக்கின்ற அமைச்சர் சந்திரசேகரன் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் விடயத்திலும் சுபசிங்க விடயத்திலும் மௌனம் காப்பது ஏன் என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சுபசிங்க வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அலுவலகத்தில் பணிபுரியும் வரை யார் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக வந்தாலும் சரியாக கடமை புரிய முடியாத நிலையே காணப்படுகின்றது. அனுரவின் ஆட்சியில் தற்போது பல குற்றவாளிகளும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் கைது செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் இவ்வாறான அதிகாரிகளின் செயற்பாடுகள் ஒரு பாத்திரத்தில் உள்ள பாலில் ஒரு துளி விஷத்தை கலப்பதை போன்ற நிலையை ஏற்படுத்துகின்றது. வடக்கில் உள்ள போலீஸ் நிலையங்களில் தமிழர்களை பொறுப்பதிகாரியாக நியமித்து வருகின்றமையை மக்கள் பாராட்டி வருகின்றனர். இதற்கு அமைச்சர் சந்திரசேகரனும் ஒரு வகையில் காரணம். ஆனால் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் விவகாரத்தில் மௌனம் காப்பது மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரை சுபசிங்க என்பவரை பிழையான வழியில் நடத்துவதாக அறிய முடிகின்றது. சுபசிங்க என்பவரும் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் பெயரை பயன்படுத்தி பல இடங்களில் லஞ்சங்களை பெற்று கோடிக்கணக்கான சொத்துக்களை ஈட்டியவர் என்று அறிய முடிகின்றது. பீத்தாண்டி எனப்படுகின்ற பிரசாந்த் என்பவர் யாழில் மோசமான குற்றங்கள் பலவற்றை புரிந்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். இவருக்கு ஆதரவாக சட்டத்தரணிகளான ஸ்ரீகாந்தா, நிஷாந்தன் மற்றும் சர்மினி ஆகியோர் ஆஜராகி பிணையில் விடுவிக்க ஏற்பாடு செய்தனர். இவ்வாறு பிணையில் வெளியே வந்த பீத்தாண்டி என்பவர் சுபசிங்கவை பயன்படுத்தி வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபர் திலக் தனபால மூலமாக தன்னை கைது செய்ய வந்த போலீஸ் உத்தியோகத்தர் அனைவருக்கும் இடமாற்றம் வழங்க உள்ளதாக அச்சுறுத்தி வருகின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தமது கடமையை எவ்வாறு சரியாக மேற்கொள்வது, அந்த அளவிற்கு சுபசிங்கவின் கரங்கள் பலமாகியுள்ளதா என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். சுபசிங்க என்ற போலீஸ் உத்தியோகத்தர் பல வருடங்களாக யாழ்ப்பாணத்தில் கடமை புரிவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வெளி மாவட்டங்களுக்கு இடமாற்றம் பெற்று சென்றாலும் ஒரு மாதத்திற்குள் உயரதிகாரிகளின் செல்வாக்கோடு மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு இடமாற்றம் பெற்று வருவது தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது. இவ்வாறு செல்கின்றவர் யாழ்ப்பாணத்திற்கு இடமாற்றம் பெற்று வருவதற்கான காரணம் என்ன? யாழ்ப்பாணத்தில் உள்ள வர்த்தக நிலையங்கள், அடியாட்கள், மீட்டர் வட்டிக்காரர்களிடமிருந்து லஞ்சம் பெறுவதாலேயே யாழ்ப்பாணத்திற்கு மீண்டும் மீண்டும் வருகின்ற விடயம் அம்பலமாகியுள்ளது. சுபசிங்கவின் சொத்துக்களை சோதனை செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுபசிங்க யாழ்ப்பாணத்தில் 15 வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றி வருவதுடன் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபர் அலுவலகத்தில் 5 வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றி வருகின்ற விடயம் தெரிய வந்துள்ளது. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு 3 வருடங்களில் இடமாற்றம் வழங்கி வருகின்ற நிலையில் சுபசிங்க மாத்திரம் தொடர்ச்சியாக கடமையில் இருப்பது எவ்வாறு என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இவ்வாறான புல்லுருவிகளை ஒழித்தால் மட்டுமே அனுரவின் ஆட்சியில் முழுமையான வீரியம் வெளிவரும் என்பது மக்களின் கருத்தாக உள்ளது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா மற்றும் ராஜீவன் ஆகியோர் இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.